ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அன்றைய ஒரு நாள் முழுவதும் சிவபெருமான் அன்னத்தால் மூடப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். அப்பேற்பட்ட அன்னாபிஷேகம் தோன்றிய வரலாற்றை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் பிரம்மதேவருக்கும் சிவபெருமானை போன்று 5 தலைகள் இருந்தனர். அதனால் தாமும் சிவனுக்கு நிகரானவர் என்ற ஆணவத்திலிருந்தார் பிரம்மதேவர். பிரம்மதேவரின் ஆணவத்தை அழிப்பதற்காக தனது திரிசூலத்தால் பிரம்மதேவரின் ஐந்தாவது தலையை கொய்தார் சிவபெருமான். அதனால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. பிரம்மதேவரின் ஐந்தாவது தலை சிவபெருமானின் கையில் ஒட்டி கொண்டது. அது பின்னர் கபால பிக்ஷை பாத்திரமாக மாறியது. அந்த பிக்ஷை பாத்திரம் அன்னத்தால் நிரம்பினால் மட்டுமே சிவபெருமானின் இந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து அவருக்கு விமுக்தி கிடைக்கும் என்பது சாபமாகும். அதனால் காசிக்கு சென்று சிவபெருமான் பிக்ஷை எடுக்கின்றார். அன்னபூரணி அம்மா தனது அன்பால் அந்த பிக்ஷை பாத்திரத்தில் அன்னத்தை நிரப்புகின்றார். அதனால் அன்னம் அந்த பிக்ஷை பாத்திரத்தில் நிரம்பி சிவபெருமானின் கையில் ஒட்டி கொண்டிருந்த பிரம்மதேவரின் தலையானது கழண்டு விழுந்தது. சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விமுக்தி கிடைத்தது. அன்றைய தினத்தை நினைவு கூறும் வகையாக அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.